நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Soman பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது சினிமா துறையில் புகழின் உச்சத்தில் இருந்து கொண்டிருக்கும், புதிதாக அரசியல் துறையில் நுழைந்திருக்கும், இளைஞர்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கு பெற்றவருமான நடிகர் விஜய் ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு செய்வோம். அவர் 22/6/1974 பிறந்தவர். 12:08 PM. லக்கணம் கன்னி லக்கணம். லக்கணத்துக்கு 3இல் ராகு பகவான், லக்கணத்துக்கு 6இல் குரு பகவான், லக்கணத்துக்கு 9இல் சுக்கிரன் கேது, லக்கணத்துக்கு 10இல் சூரியன் புதன் சனி பகவான், லக்கணத்துக்கு 11இல் சந்திரன் செவ்வாய். இவர் பூச நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர். ஆரம்பத்தில் சனி திசை வந்து 15 வருஷம் 3 மாதம் 14 நாள். அதன் பிறகு சனி திசை 15, புதன் 17, கேது செயல் முடிஞ்சு இப்போ சுக்கிர திசையில் குரு புத்தி நடந்துகிட்ருக்கு. இது திசா புத்திக்குரிய காலகட்டம். இப்போ இவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஜோதிபதிகள் நிறைய கொட்டி கிடக்கிறது. குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்கணாதி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் 10ஆம் வீட்டில் அமர்ந்து 10ஆம் பலம் பெற்று விட்டால் அவர்கள் நுழையும் துறையில் எல்கேஜியாக இருந்தால், அடிப்படை அறிவு இருந்தால் மட்டும் போதும், அந்த துறையில் அவர்கள் உயர்நிலைக்கு வந்துடுவார்கள். PhD படிக்கிறவங்களுக்கு வந்துடுவார்கள். அதற்கு காரணம் தான் செய்யும் தொழிலை தவம் போல் செய்வார்கள். அப்படி செய்பவர்கள் தங்களுடைய துறையில் ஈடுபடும் துறையில் உயர்ந்த இடத்தை தொட்டே ஆக வேண்டும். அது துறை எதுவாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் லக்கணாதிபதி பத்தில் அமர்ந்து 10ஆம் ஆட்சி பெற்று விட்டால் அந்த ஜாதகர் தன் தொழிலில் சிறந்து விளங்குவார். ஒரு அற்புதமான விதி. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்னாதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10இல் ஆட்சி பெற்று அவருக்கு சாரம் தந்தவர் பலம் பெற்று மூன்றாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகர் தன் வாழ்வில் முயற்சியால் பெரும் புகழை அடைவார். அழியாத புகழ் அடைவதற்கு மூன்றாம் இடத்தில் உள்ள கிரகத்தின் சாரத்தில் லக்னாதிபதி அமர வேண்டும். மூன்றாம் இடத்தில் உள்ள கிரகம் பலமாக இருக்க வேண்டும். இவருக்கு பார்த்தீங்கன்னா ராகுவான் மூன்றில் இருக்கார். ராகுவின் சாரம் பெற்ற புதன் 10இல் அமர்ந்திருக்கார். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 10இல் அமர்ந்து சாரம் தந்தவர் மூன்றில் வலு பெற்று விட்டால் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் பெரும் புகழ் அடைவதற்கு வாய்ப்புண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சினிமா துறையில் நுழையணும்னு சொன்னால் உச்சம் பெற்ற ராகுவை சுக்கிரன் பார்க்க வேண்டும், அல்லது உச்சம் பெற்ற சுக்கிரனை ராகுபவன் பார்க்க வேண்டும். இந்த இருவருக்கும் பத்தாமை தொடர்பு இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் அவர்கள் திரைத்துறையில் சினிமா துறையில் ஈடுபட்டால் பெரிய வெற்றி அடைவார்கள். சுக்கிரன் ஆட்சி பெற்று ராகு பார்க்க வேண்டும், அல்லது ராகு உச்சம் பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரன் பார்க்க வேண்டும். இந்த இருவருக்கும் பத்தாமை தொடர்பு இருக்க வேண்டும். இப்போ ராகு மூன்றில் உச்சம் பெற்றிருக்கிறார், அவர் சுக்கிரன் 9 ஆட்சி பெற்று பார்த்துட்டு இருக்காரு. அந்த ராகு சாரம் தந்தவர் 10இல் அமர்ந்திருக்கார். அப்போ சுக்கிரன் ராகு 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டால் சினிமா துறையில் சிறந்து விளங்குவதற்கு உரிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து அப்பா தொழில் செஞ்சிட்ருக்கார். லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் இருந்து லக்னாய் சம்மந்தப்பட்டு விட்டால் அந்த ஜாதகர் தன் தந்தை தொழில் செய்வார். 10ஆம் என்பது தொழிற்ஸ்தானம். அந்த 10ஆம் இடத்தில் லக்னாதிபதி அமர்ந்து சூரியன் சம்மந்து விட்டால், சூரியன் சம்மந்தப்பட்டு விட்டால், அல்லது சூரியன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து லக்னாதிபதி சம்மந்தப்பட்டு விட்டால் அந்த ஜாதகன் தன் தந்தை தொழிலை செய்து பெரும் புகழடைவார். இவருக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி புதன் 10இல் அமர்ந்து 10இல் சூரியன் அமர்ந்திருக்கிறார். ஆக தந்தை தொழில் செய்து அதில் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. இது முக்கியமான அற்புதமான விதி. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து மிகப்பெரிய செல்வந்த அடையணும்னு சொன்னால் லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 11ஆம் தன் வீட்டில் ஆட்சி பெற்றால் அவர்கள் மிகுந்த செல்வந்தாக இருப்பார்கள். அது பல கோடி சம்பாதிக்கக்கூடிய யோகம் பெற்றவர்கள். 9 பாக்கியஸ்தானம், 10 தொழில்ஸ்தானம், 11 லாபஸ்தானம். அது குறிப்பாக 10ஆம் இடத்துக்கு இருவரும் சுபர்களாக இருந்து ஆட்சி பெற்றுவிட்டால் 10ஆம் இடம் தொழில்ஸ்தானத்தில் மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய புகழை, மிகப்பெரிய செல்வத்தை அடைந்தே தீர்வார்கள். இவருக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடங்கிறது மிதுனம், அதில் புதன் ஆட்சி பெற்றிருக்காரு. 10ஆம் இடத்துக்கு 12ஆம் இடமான 9இல் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு. 10க்கு 2ஆம் இடம் 11ஆம் 2ஆம் இடமான 11இல் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கார். ஆக 3 கிரகங்கள் தொடர்ந்து ஆட்சி பெற்று பலமாக இருந்துவிட்டால் அந்த ஜாதகன் தன் தொழில் மூலம் மிகப்பெரிய வெற்றி அடைவார். இது ஒரு அற்புதமான விதி.
அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஜாதகத்திலுமே 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ராகுவை கூடினாலும் ராகுவின் சாரம் பெற்றாலும் அவர்கள் கலப்பத்திரம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இவருடைய தாயும் இருவரும் கலப்பத்திரம் செய்கின்றார்கள். லக்கணத்துக்கு 4ஆம் இடம் தனுசு, தனுசுக்கு 9ஆம் அதிபதி சூரியன், அவர் ராகுவின் சாரத்தில் அமர்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் லக்னத்துக்கு 9ஆம் இடம் ரிஷபம், ரிஷபத்துக்கு 9ஆம் இடம் மகரம், மகரத்துக்கு அதிபதி சனி பகவான் ராகு சாரம் பெற்றிருக்கிறார். அப்போ லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதிக்கும், அதாவது தாய் ஸ்தானத்துக்கும் தந்தை ஸ்தானத்துக்கும் 9ஆம் அதிபதி ராகுவை கூடியிருப்பதால் ஜாதகருடைய தாய் தந்தை கலப்பணம் செய்வதற்கு அற்புதமான விதி அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவரை பொறுத்தளவு இப்போ தொடங்கியிருக்கிற, அதாவது இவருடைய புதிய துறை அரசியல் துறைக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு பாக்கியாதிபதியும் ராசிக்கு பாக்கியாதிபதியும் ஒருவருக்கு ஒரு மறையாமல் இருந்தால் அவர்கள் அந்த காலகட்டத்தில் எந்த துறையில் ஈடுபட்டிருக்கார்களோ அதை விட்டு விலகி புதிய துறைக்கு தேர்ந்தெடுப்பார்கள். அதில் வெற்றியும் பெறுவார்கள். லக்னத்திற்கு 9ஆம் அதிபருக்கு யாருன்னு பார்த்தீங்களா சுக்கிர பகவான், ராசிக்கு 9ஆம் யாருன்னு பார்த்தீங்களா குரு பகவான். ரெண்டு பேர் ஒருவருக்கு ஒரு மறையாமல் பலம் பெற்றிருப்பதால் அவர் தன்னுடைய பழைய துறையிலிருந்து புதிய துறைக்கு நுழைவதற்கு இது ஒரு அற்புதமான விதி. அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரசை பார்த்தீங்களா லக்கணத்துக்கு 9ல் ஆட்சி பெற்ற சுக்கிரன் லக்கணத்துக்கு 2ஆம் அதியாக வரக்கூடிய ஒரு கிரகம் லக்கணத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று திசை நடந்தால் அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு புகழ், செல்வம், புதிய முயற்சி, புதிய துறை அமைவதற்கு வாய்ப்பு வரும். இவருக்கு அதே மாதிரி பாருங்கள், லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி, அதாவது கன்னி லக்கணத்துக்கு மிகச்சிறந்த யோகர் சொல்லக்கூடியவர் சுக்கிர மகன் தான், தன பாக்கியாதிபதி. அப்போ 2 கூடிய சுக்கிரன் 9ல் ஆட்சி பெற்று பலமாக இருக்கார். அது மட்டுமல்ல, அவர் நின்ற சாரநாதன் சூரிய பகவான், அவர் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் திக்பலம் பெற்றிருக்கார். அவர் ஒரு ஜாதகத்தில் தன பாக்கியாதிபதி இருவரும் ஒருவராகி பாக்கியத்தில் ஆட்சி பெற்று சாரம் தந்தவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ திக்பலம் பெற்றால் அந்த திசை அந்த ஜாதகருக்கு பல கோடிகளை அள்ளித்தரும். அதுவும் இவர் ஜாதகத்தில் அந்த விதி சரியாக வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் சினிமா துறையில் ஈடுபடுறதுக்கு என்ன மாதிரி கிரகம் இருந்தால் ஈடுபடுவார். அதாவது பாடல் படி நம்ம ஜோதிட யானைகள் சொன்ன பாடல் படி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பாடல், புலிப்பாணி முனிவர் சொல்கிற பாட்டு தான். பாரப்பா பாக்கியமும் ஆரோன் வீட்டில் பகரென்ற சனியோடு வெய்யோன் மேவ கூரப்பா குளவிக்கு பாக்கியம் உண்டு கோடயத்தில் பிரசங்கி செயலுள்ளவன் வீரப்பா மற்ற இளந்தனில் இருக்க வினோதனாம் கூத்தாடி வேடக்காரன் சீரப்பா உலகத்தால் சிறப்பா புலிப்பாணி சொன்ன பாடல்கள். அற்புதமான பாடல். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி பகவானும் சூரியனும் கூடி 6ஆம் வீட்டிலோ 9ஆம் வீட்டில் இருந்தோ அவங்களுக்கு வந்து பிரசங்கம் பேசும் ஆற்றல் வந்து இருக்கும். சபையில் பேசுவாங்க, பிரசங்கம் செய்வாங்க. அதே மாதிரி செய்யுள் பல பாடல்கள் தெரிஞ்சிருப்பாங்க. ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாய் கூடி 6, 9 அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு செய்யுள் ஞானம் உண்டு, செய்யுள் மனப்பாடம் உண்டு. ரெண்டாவது சபையில் பிரசங்கம் செல்வதற்கு பேச்சாற்றல் இருக்கும். அதே சனி சூரியன் கூடி மற்ற எங்கிருந்தாலும் அந்த ஜாதகன் அழகான தோற்றமுடையவன், கூத்தாடி இருக்க வாய்ப்புடையவன், வேடதாரி என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். இவருக்கு பாருங்கள், சனி பகவானும் சூரியனும் கூடி வலுவாக இருக்காங்க. எங்கே 10ல் பலமாக இருக்காங்க. இந்த பாடல் அப்படி எடுத்துக்கிட்டால் இதில் முக்கியமான இந்த பாட்டை எடுத்துக்கணும். அதில் துணை விதி எடுத்துக்கணும். முக்கியமாக இந்த சனி பகவானும் சூரிய பகவானும் 10ஆம் இடத்தோட கூட இருக்கணும். ஏன்னு கேட்டிங்களா, வேடதாரி கூத்தாடி என்றால் அவர் மக்கள் செல்வாக்கு பெற வேண்டும். மக்கள் செல்வாக்கு பெற வேண்டும் என்றால் இந்த சனி பகவானும் சூரியனும் 10ஆம் வீட்டில் அமர வேண்டும், அல்லது 10ஆம் அதிபதியோடு கூட வேண்டும், அல்லது 10ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். இந்த மூன்று விதிகளும் அமைந்துவிட்டால் இந்த பாடலை அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். புலிப்பாணி சொன்ன ஒரு வரின்னு பாருங்கள். அதாவது மற்ற இடங்களில், அதாவது சனி செவ்வாய் கூடி 6, 9 இருந்தால் அது மாதிரி சொல்லலாம். மற்ற எங்கிருந்தாலும், மற்ற இருந்தால் வினோதனாம் கூத்தாடி வேடதாரின்னு பாட்டு. அப்போ இவருக்கு வேடம் புனியும், அதாவது வேஷம் கட்டக்கூடிய நடிக்கக்கூடிய தன்மை இவருக்கு உண்டு. அதற்கு காரணம் சனி பகவான் சூரியன் சேர்க்கை. அடுத்தது துணை விதியாக 10ஆம் இட தொடர்பு. இவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த ஜாதகத்தில் சனி பகவானும் சூரியனும் கூடி 10ல் வந்திருக்காங்க. 10ஆம் இடத்து அதோடு கூடியிருக்காங்க. அப்போ மக்கள் செல்வாக்கு தரக்கூடிய பொது ஜனத்தை தொடர்புடைய இடமான 10ஆம் இடத்தில் இந்த கிரகம் இரண்டு அமைந்து லக்னாதிபதியோடு வந்து விட்டால் அவர்களுக்கு இந்த நடிகராகும் அமைப்பு வந்துவிடும். அது வந்து கிரக பலத்தை பொறுத்து பலம். இப்போ வந்து சனி சூரியன் இருந்த இடத்தை பற்றி ஆட்சி பெற்றதுனால பலமாக வந்ததுக்கு அது ஒரு மெயின் காரணம் ஒன்று. அடுத்தபடியாக இவர் முக்கியமாக அரசியல் துறைக்கு வர்றதுக்கு என்ன காரணம், எந்த கிரகம் அவரை கைப்பிடிச்சு கொட்டியாருன்னு கேட்டிங்களா, அதுக்கு 3 பாடல் அருமையாக இருக்கிறது, தெரிந்து கொள்வோம். நீளும் வியத்தோன் தசமகேந்திரத்தில் பலமுறவே, நீளும் வியத்தோன் தசமகேந்திரத்தில் பலமுறவே, கோளும் அவ்விட்டோன் வலிவன் கேந்திரிக்க, தாளும் புவியில் பிறந்த மாந்தர்களை என்னாலும் ஆளும் மன்னவனாய் அமர்ந்திடுவான் அரியணை மீதுன்னு பாட்டு. அற்புதமான பாடல் இது. பழைய ஜோதிட நூலில் ஒரு பாட்டு தான். மீண்டும் பாட்டை ஞாபகப்படுத்தி பாருங்க. நீளும் வியத்தோன் தசமகேந்திரத்தில் பலமுறவே.
கோளும் அவ்விட்டோன் வலிமுடன் கேந்திரிக்க தாளும் புவியில் பிறந்த மாந்தர்களை என்னாலும் ஆளும் மன்னவனாய் அரியணையில் அமர்ந்து அமருவான் தானே பாட்டு. அற்புதமான பாடல். இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டீங்கன்னா, நீளும் வியத்தோன் என்றால் 12ஆம் அதிபதி, வியம்னா 12, 12ஆம் அதிபதி தசமகேந்திரத்தில் பலமுறை. இவருக்கு 12ஆம் அதிபதி யாரு? சூரிய பகவான். எங்கே அமர்ந்திருக்காரு? 10இல் அமர்ந்திருக்கார், தசமகேந்திரத்தில் அமர்ந்திருக்கார். அந்த வீட்டை எப்படி இருக்காரு? கேந்திரத்தில் இருக்கார். யாரு? புதன் கேந்திரம் பெற்றிருக்கார். 2. அப்படி பிறந்துட்டா அந்த ஜாதகர் பாருங்க, இந்த புவியிலிருந்து மாந்தர்களை என்னாலும் ஆளும் மன்னவனாய் அமர்ந்திடுவார் அரியணைன்னு இருக்கிறது. அப்போ நமது முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா ஜாதகத்தில் இந்த விதி அப்படியே இருக்கிறது. அதே மாதிரி புரட்சித்தலைவி அம்மாவோட ஜாதகத்தில் அதே விதி இருக்குது. ஐயா கலைஞர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கடகலக்கணம் 12ஆம் அதிபதி 10இல் இருப்பார். கடகலக்கணத்துக்கு 12ஆம் அதிபதி புதன் 10இல் அமர்ந்திருப்பார். அந்த 10ஆம் அதிபதி லக்கணத்துக்கு 7இல் கேந்திரம் பெற்றிருப்பார், பலமாக கேந்திரம் பெற்றிருப்பார். ஒன்று. அதே மாதிரி அம்மா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணம் விரையாதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் 10இல் பலம் பெற்று வீடு கொடுத்த கூறு கேந்திரத்தை வளர்த்திருப்பார். இந்த பாடல் பாருங்கள், இந்த வரி யாரும் தொடாத விதி. இந்த மாதிரி கிரகம் அமைந்து விட்டார் என்னாலும் புவியில் பிறந்த மாந்தர்களை ஆளும் மன்னவனாய் அமர்ந்திடுவார் அரியணையின் பாட்டிருக்கு. அப்போ ஜாதருக்கு இது மாதிரி கிரக அமைப்பு இருந்தனால தான் இந்த அரசியலுக்கு நுழையிறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கு. இது ஒன்று. இது மட்டும் இருக்கா, இன்னும் இரண்டு அற்புதமான பாடல் பாருங்க. திடமுறு ஆறாமதி பாவனா கேந்திரத்தில் வடிவுறு நல்லோர்க்கான மறிவின் மந்திரியுமாகி படிமேசை எவரும் போற்ற பயில பிரவனாகி கொடியவர் இவர் கொண்டோ என கூறும் குணவானன் பாட்டு. அற்புதமான பாட்டு. அப்போ ஆறாமதி சொல்லக்கூடிய கிரகம் பாவகரமாக போய் கேந்திரத்திலிருந்து அவர் சுபக்கிரகம் பார்த்துட்டா அந்த ஜாதகன் மந்திரியாக சனி உடையவன் பாட்டிருக்கு. இவருக்கு பாருங்க, லக்கணத்துக்கு ஆறாமதி யாரு? சனி பகவான். எங்கே இருக்காரு? கேந்திரத்தில் இருக்கார். யார் பார்க்குறா? குரு பகவான் அஞ்சாம் முறையை பார்க்குறார். இந்த பாடல் என்ன சொல்லுங்க, இந்த பாடலும் அற்புதமான பாடல். திடமுறு ஆறாமாதி பாவனாய் கேந்திரத்தில் வடிவுறு நல்லோருக்கான மருவின் மந்திரியுமாகி படிமிசை எவரும் போட்ட பயில பிரவனாகி கொடியவர் தமக்குண்டோ என கூறும் குணவானான். நல்லவருக்கு நல்லவருக்குரிய ஜாதகம் அப்படி ரெண்டாவது பாட்டு அருமையாக ஒர்க் அவுட் ஆகுது. அது மட்டுமா, இன்னொரு அற்புதமான பாடல் பாருங்க. எண்ணிய லக்கணாதிபதியும் ஈராறு குடைய கோளும் நன்னிய உச்சம் ஆட்சி நட்பு இருக்க ஓரை பண்ணிய வியத்தில் பலத்தோர் சேர மண்ணில் வீரனாகி மன்னனுக்கு சமந்தானே என்பது பாடல். இந்த பாடல் என்ன சொல்லிட்டீங்கன்னா, எண்ணிய லக்கணாதிபதி லக்கணாதிபதி, ஈராறு குடையோன 12ஆம் அதிபதி, இந்த இருவரும் கூடி ஆட்சியாக யாரோ ஒருத்தர் ஆட்சியாவோ உச்சமாவோ நட்பாவோ எங்கே இருக்கணும்? கேந்திரத்தில் இருக்கணும். அப்படி இருந்துட்டா அடுத்தபடியாக 12ஆம் இடத்துல பலத்த கிரகம், அதாவது ராகுவோ கேதுவோ சனி பகவானோ குருவோ, இந்த கிரகங்கள் 4, 10 12ஆம் இடத்துல அமர வேண்டும் அல்லது பார்க்க வேண்டும்.
இவருக்கு பாருங்கள், லக்கணம் கன்னி லக்கணம், லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தை குரு பகவான் 6ஆம் முறையோ 7ஆம் முறையோ பார்த்துறார். 6லேருந்து சனி பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, 3ஆம் முறை பார்த்துறாரு. அப்போ 12ஆம் இடமும் பலம் பெற்றது பார்வை. அது பாரு, மீண்டும் பாருங்க, எண்ணிய லக்கணாதிபதி ஈராறு குடையகோளும் நன்னிய உச்சமாட்சி நட்பு இருக்க ஓரை பண்ணிய வியத்தில் பலத்தோர் சேர மண்ணில் வீரனாகி மன்னனுக்கு சமந்தானே என்பது பாடல். அந்த பாடல் பார்த்தாலும் இவருக்கு மன்னனாகிறதுக்கான விதி இருக்கிறது. அப்போ ஒரு ஜாதகனுக்கு மக்களை ஆளக்கூடிய சக்தி, எதிரி வெல்லக்கூடிய சக்தி, அரசாளும் சக்தி என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று பாடலும் மிகச்சரியாக பொருந்தி வருகிறது. அப்போ ஜாதகருக்கு வந்து அரசியலுக்கு நுழையிறதுக்கு இந்த ஜோதிட விதிகள் அவருடைய கையை பிடிச்சி இழுத்துட்டு போகுது. அதாவது திரைத்துறையில் சினிமா துறையில் மிகப்பெரிய உச்சத்திலிருந்து பல கோடிகள் சம்பாதிக்கும் திறமை இருந்தும் தகுதி இருந்தும் வாய்ப்பு இருந்தும் அதை விட்டு விலகச் சொல்வது என்றால் விதிதான். விதி இல்லாமல் எது நடக்காது. அப்படின்னு அடிக்கடி சொல்வேன். ஒரு அற்புதமான வரி, விதி உள்ளவனுக்கு விருப்பம் இருக்காது, விருப்பம் உள்ளவனுக்கு விதி இருக்காது, இரண்டு உள்ளவனுக்கு தோல்வி இருக்காதுன்னு சொல்வேன். இந்த ஜாதகருக்கு விதியும் இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது, வெற்றி நிச்சயம். இப்போ நடப்பது சுக்கரசை ஓடிக்கிட்டு இருக்குது. சுக்கரசில் குருபத்தியில் தான் இவர் வந்து புதிய தொழில் நுழைஞ்சிருக்காரு. இன்னும் சில வருடங்கள் இருக்கிறது. சில வருடங்களில் துவளாமல் துவண்டு போகாமல் தொடர்ந்து பயணித்தால் சூரிய வரும் காலத்தில் ஜாதகர் இந்த பாடல் சொல்லியபடி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். அந்த பாடல் என்ன நினைப்பதை பாருங்க. எண்ணிய லக்கணாதிபதி ஈராறு குடிய கோலும் நன்னிய உச்சமாட்சி நட்பு இருக்க போரை பண்ணிய வைத்து பலத்தோர் சேர மண்ணில் வீரனாகி மன்னனுக்கு சமந்தானே என்பது பாடல். அப்போ 12ஆம் அதிபதி 10இல் அமர்ந்து லக்னாவை சம்பந்தப்பட்டு இவர் திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் வெற்றிக்கனியை தொட்டு பார்க்கும் ருசிக்கும் தன்மை அமைப்பு விதி வந்துவிடும். அதுவரை பயிற்சி, முயற்சி, மக்கள் செல்வாக்கை தேடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.